மனிதநேயம் உள்ளவங்க, மனிதனாக இருக்கிறவங்க யாருமே அப்படி விரும்ப மாட்டாங்க. அது தன்னை நம்பி வர்றவங்க இதை மாதிரி உயிரிழந்து போகணும்னு யாராவது நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. அதனால தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வந்து இது வந்து குறிப்பிட்ட அந்த அளவுக்கு நீங்கள் பாதுகாப்பு வழங்கலை, ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிகளுக்கு ஒரு நீதியாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசியல் வரலாற்றில் இந்தியாவிலேயே வந்து நடைபெறாத ஒரு சம்பவம். இப்போ இந்த சம்பவம் வந்து இன்னைக்கு நடக்குதுன்னா அதில் 3 சந்தேகங்களை பொதுமக்கள் கேட்குறாங்க. 2 ஆம்புலன்ஸ் முதல்ல ஏன் வந்தது கொடி கட்டி, அதற்கு பிறகு தொடர்ந்து வரிசையாக ஆம்புலன்ஸ் உடனடியாக அங்கே எப்படி வந்தது, மின்தடை ஏன் ஏற்பட்டது, இந்த கேள்வி. இது மாதிரி நடந்திருக்க கூடாது. இது இந்தியாவே ஒரு துயரமான சம்பவம். இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாது. அதுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும். நீதிமன்றத்தில் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன அடிப்படையானதுன்னா, தன்னை பார்க்க வருகிறவர்கள் இறந்து போகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இதுதான் அடிப்படையான ஒரு விஷயத்தை தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறாங்க. இதில் மற்ற விவரங்கள் வந்து விசாரணையில் நீதிமன்றத்தில் அவங்க போயிருக்கிறாங்க. அது முறையாக விசாரணை செய்து இது போன்ற ஒரு நிகழ்வுகள் இனி வருகிற காலங்களிலே, ஏன்னா இப்போ விலை மதிக்க முடியாத உயிர், குழந்தைங்க 40 பேர் நினச்சி கூட பார்க்க முடியல. 40 பேர் இன்றைக்கு வந்து நம்ம இடத்துல 2 தினங்களுக்கு முன்பாக இருந்தவர்கள் இன்று நம்மோடு இல்லை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்குற போது இந்த பொதுக்கூட்டம் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. ஏன் அந்த இடத்துல நெருக்கடி வந்தது? இதற்கு முன்பாக அவர் வந்து 3 இடங்கள்ல இதுக்கு முன்பாக நடத்தியிருக்காரு. திருச்சியில தொடங்கினாரு, அதுக்கு பிறகு திருவாரூர் நாகப்பட்டினத்தில் நடத்தினாரு, இது மூன்றாவதாக நாமக்கல் கரூர்ல நடத்துறாரு. அப்ப அதுல இருந்து ஒரு லெசன், ஒரு பாடம், எப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் வராங்க, நீதிமன்றத்துக்கு போறாங்க, நீதிமன்றத்துல சொல்றாங்க. ஸோ இவ்வளவு இது நடந்ததற்கு பிறகும், நீதிமன்றம் எச்சரித்ததற்கு பிறகும் உரிய முறையில பாதுகாப்பு எங்க அங்க போலீஸ் இருந்தாங்க? நம்மளே பார்க்கிறோம், போலீஸே இல்லையே. இதுக்கு இவ்வளவு டிஜிபி விளக்கம் கொடுக்குறாரு, ஏடிஜிபி விளக்கம் கொடுக்குறாரு, இவ்வளவு விளக்கம் தண்ணியில விளக்கமா ஜஸ்டிஃபை பண்றதுக்காக நீங்க இவ்வளவு விளக்கம் கொடுக்க வேண்டியது இல்லையே. உண்மையிலேயே அங்க எத்தனை போலீஸ் இருந்தாங்கன்னு பார்த்தவங்களுக்கே தெரியும். ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் பிரச்சாரம் செய்யறாங்க, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத விட மக்கள் தான் நமக்கு முக்கியம். மக்கள்னா எல்லாருக்கும் வர்றவங்களும் மக்கள் தானே, தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் தானே. அவங்கள ஒரே மதிப்பீடுல இந்த அரசாங்கம் பார்க்க தவறியதுன்னு தான் நம்மளுடைய இப்போதைய நம்மளுடைய நிலையா நம்ம பார்க்கப்படுகிறது. முறையான பாதுகாப்புகள் இருந்திருந்தா இந்த 40 விலை மதிக்க முடியாத உயிர்கள், அது பச்சிளம் குழந்தைகள், நமக்கு பெரிய பெண்கள், இன்னைக்கு இப்போ நான் வரும்போது 40, இப்போ 41, இன்னும் ஒரு 62 பேர்கிட்ட சிகிச்சையில் இருக்கிறதா சொல்றாங்க. அவை இதையெல்லாம் இந்த துயர சம்பவத்துல இருந்து இன்னும் இந்தியாவே மீளலை. ஜனாதிபதியிலிருந்து எல்லாரும் இருக்காங்க. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் உடனடியாக நேரிலே போய் ஆறுதல் கூறி அவங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி மருத்துவமனையிலும் எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் அங்கே இருந்து அந்த சேவையை செய்திருக்கிறாங்க. இது தவிர்க்கக்கூடிய ஒரு சம்பவம், இனிமேல் நடைபெறக்கூடாத ஒரு சம்பவம். இது வரைக்கும் பொதுக்கூட்டத்தில் இவ்வளோ பேர் இருந்ததில்லை. அது இந்த திமுக ஆட்சி தொடங்குனதுலேருந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் 65 பேர், செங்கல்பட்டில் 22 பேர், இராணுவ முகாம் நடக்கிற மெரினா பீச்சிலேயே உரிய வசதிகள் செய்து தராதனால 5 பேர் இறந்து போயிட்டாங்க அந்த நெருக்கடியில், ஒரு அரசு விழாவிலேயே. அப்போ என்ன பாதுகாப்பு குறைபாடு தானே. ஒரு வேலூர் மாவட்டத்தில் சும்மா ஒரு சேலைக்கு டோக்கன் கொடுக்கறதுல ஒரு 5 பேர் செத்து போயிட்டாங்க. திண்டுக்கல்ல தீ விபத்துல பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இப்படி துயர சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று கூட இந்த அரசு பாடம் கற்றுக்கொள்ளவில்லையோ என்கிற ஒரு ஐயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவங்களுக்குனா ஒரு பார்வை இருக்குது. ஆளுங்கிற கட்சினா அது நேற்று கூட 2 நாட்களாக அதுதான் போடுறாங்க. விசாலமான இடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய ஜோதிமணி பாராளுமன்ற வேட்பாளரை பிரச்சாரம் செய்கிறார். அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்துருக்கலாமா அப்படின்ற விவாதம் பல விவாதம் இருக்கிறது. எங்களை பொறுத்தளவில் அரசு உரிய அக்கறையோடு எதிர்க்கட்சி தலைவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் என்று பார்க்காமல் மக்களை அக்கறையோடு பாதுகாக்கிற அந்த பார்வையிலே பார்த்தால் இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்திருக்காது என்பதை ஊடகங்கள் செய்திகள் வெளியிடுவதை வைத்து நாம் பார்க்க முடியும். இது போன்ற சம்பவம் இனி ஏற்படக்கூடாது. இவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து இது போன்ற துயர சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் இருந்து இவர்கள் எந்த விதமான பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. இதில் அடிப்படையான எங்கள் கூட்டத்துக்கு வருபவர்கள் எங்களை நம்பிதான் அரசு பாதுகாப்பு வழங்கும் என்று நம்பிதான் வருகிறார்கள். அவர்கள் இறந்து போக வேண்டும் என்று யாராவது நினைப்பார்களா? அது கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு என்று. ஆகவே இது இனிமேல் நடக்கக்கூடாத அளவுக்கு இந்த அரசு பாடம் எடுக்க வேண்டும், பாடம் படித்துக் கொள்ள வேண்டும், அக்கறை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்கிற அந்த நடைமுறையை இந்த உயிரிழப்புக்கு பிறகாவது இந்த அரசு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கை. அதுதான் நாங்களும் வைக்கிறோம். இன்னைக்கு எல்லா வகையிலுமே ஊழல் இப்ப 1000 கோடி டாஸ்மாக்ல ஊழல் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர். இப்ப சி ஃபார்ம்ல 1250 கோடி இன்டர்னல் மாநிலத்தில் இருக்கக்கூடியதுல இருக்கலாம். இப்ப டாஸ்மாக் கிட்டத்தட்ட ஒரு 4326 கடை இருக்கு, ஒரு 48 மண்டலங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இந்த ஊழல். இப்ப இதெல்லாம் இப்ப பேசும் பொருளா இருந்த ஊழல் எல்லாம் இன்னைக்கு எல்லாருமே துக்கம் அனுசரிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். இதுல பல சந்தேகங்கள் நமக்கு இருக்கிறது. இதை நிவர்த்தி பண்ண வேண்டியது அரசினுடைய கடமை. நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். நீதி அரசு உரிய விசாரணை செய்து உண்மையை உலகத்திற்கும் மக்களுக்கும் சொல்லணும்.
மத்திய அரசு தலையிட்டு
அதிமுக சார்பில் எதுவும் நிவாரணம் என்ன அறிவிக்கல இந்த இறந்தவங்க?
இப்போ அரசு சார்பாக நிவாரணம் கொடுக்கணும்னு இப்போ புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நேற்றைய தினம் வந்து நேரில் ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. இனி அவங்க என்ன பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றது பொறுத்திருந்தால் நம்ம பார்க்கணும்.
விஜய் வந்து என்ன சொந்த ஊரத்துல பார்க்கல. கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் விஜய் நேர்ல வந்து பாதிக்கப்பட்டவங்க சந்திக்கல.
இல்லை, அதான் ஆயிரம் அவர் என்ன மனநிலையில் இருக்கிறாருன்றது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அவரை பார்க்க வந்தவங்க, அவருக்காக வந்தவங்க இறந்து போயிட்டாங்கன்ற போது அவங்க மனசு எப்படி துடிதுடிச்சிருக்கும், எப்படி பாடுபட்டிருக்கும், என்ன மனநிலையில் அவங்க இருக்காங்க, நம்மளை நம்பி வந்தவங்க இப்போ உயிரிழந்துட்டாங்களேன்ற பதட்டத்தில் இருக்கிற போது எடுக்கக்கூடிய முடிவை வந்து நம்ம விமர்சனம் செய்திருக்கிறனால இதில் ஏதாவது தீர்வு கிடைக்க போதா? இதில் எதனாலும் வந்து ஏதாவது பலன் கிடைக்க போதா? விமர்சனங்கள் ஆயிரம் வைக்கலாம். நான் என்ன சொல்றேன், என் வீட்டுக்கு வந்தவங்க இறந்து போகணும்னு யாராவது மிருகம் கூட நினைக்காது. மனித பண்பு உள்ளவர்கள் எப்படி அதை வந்து நினைப்பாங்க? அதனால இது யார் பொறுப்பேற்கிறது என்பதை வந்து யார் மேல தப்பு, எங்க கோட்டை விட்டது, இதெல்லாம் விசாரணையில வருகிற போது தான் நமக்கு தெரியும். ஆகவே யாரையும் குற்றம் சொல்றது, இது அரசியல் பண்றது இது நேரம் அல்ல. குற்றம் சொல்றது நேரம் இல்லை. யார் மீது பழி சுமத்துவதற்கு இது நேரம் இல்லை. இழக்கக்கூடாத 40 உயிர்களை நம்ம இழந்திருக்கிறோம். அது இனிமேல் நடைபெறாத வண்ணம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லை. இதுவரையெல்லாம் கூட்டம் லட்சக்கணக்கான பேர் திரண்டிருக்காங்க, எவ்வளோ பேர் திரண்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பாடமாக வைத்துக் கொள்ளணும் என்பதுதான் இன்றைய இந்த இது. இந்த உயிரிழப்புக்கு பிறகாவது இந்த அரசு பாரபட்சம் காட்டாமல் பாதுகாப்பு, மக்கள் தான் நமக்கு எஜமானர்கள், மக்கள் தான் நமக்கு எஜமானர்கள், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதற்கு இவர்கள் கட்டுப்படுவார்கள் என்பதை நாம் பொறுத்து.